ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 25ஆம் தேதி அன்று அமாவாசையானது நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் இந்த கன்னிராசினியர்களுக்கு நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும், கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக அது இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஏதாவது இருந்தால் அது நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து அப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசி அப்படிங்கிறது கால புருஷ தத்துவத்தின் அடி 6வது ராசியாக சொல்லப்படுது. மேலும் கன்னி ராசியை சேர்ந்தவங்க கூச்ச சுபாவம் அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க புத்தி கூர்மையோடு ஆதிக்க குணத்தோடு இருப்பாங்க. மேலும் தற்சார்பு குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தனக்கென தனி பாணியில் செயல்படுவாங்க. கன்னி ராசியை சேர்ந்தவங்க எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பாங்க. தங்களின் எண்ணங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பாதவர்களாக இருப்பாங்க. கூச்ச சுபாவம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் என்பதால் பிறரிடம் அதிகமாக பழக மாட்டாங்க. இவர்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது கடினமே. புத்தி கூர்மை திறமையை தரக்கூடிய புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்தோடு இருப்பாங்க. மட்டும் இல்லாமல் எழுதுவதிலும் வாசிப்பதிலும் ஆர்வம் அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்கும். கணிதம், வணிகவியல் பாடங்களில் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. கன்னிராசியில் பிறந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் விருப்பம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் தான் எடுத்துக்கொண்ட வேலையை அர்ப்பணிப்போடு செயல்படுத்துவாங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டாங்க. இவர்கள் தங்களுடைய அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருப்பாங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பாங்க. குறிப்பாக இவர்களின் உணவு பழக்கம் காலத்திற்கு ஏற்ப மாறும். கன்னிராசியை சேர்ந்தவங்க கலைத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. புத்திசாலித்தனமாகவும் நுட்பத்தோடு செய்யக்கூடிய வேலைகளில் சிறப்பாகவும் செயல்படுவாங்க.
இவங்க எந்த ஒரு வேலை செய்தாலுமே அர்ப்பணிப்போடு செயல்படுத்துவாங்க. வங்கித்துறை, வணிகம், எழுத்துத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் மிக சிறப்பாக சாதிக்க முடியும். புதன் ஆளக்கூடிய இந்த ராசி வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். தலைமைத்துவம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த அணியையும் சிறந்த முறையில் நிர்வகிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் பிறந்தவங்க இயல்பாகவே கூச்ச சுபாவம் அதிகமாக கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுனால தங்களுக்கு பிடித்த நபர்களிடம் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். இவங்க அறிவறிந்த நண்பர்கள் அதிகமாக விரும்புவாங்க. அவர்களின் பேச்சு பழக்கமும் இவர்களின் திறமைகளை ஊக்குவிக்கக்கூடிய நபர்களிடம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியின் அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நில ராசியை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். கன்னி ராசியின் சின்னம் ஒரு கன்னிப்பெண் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசியில் பிறந்தவர்களின் குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும், இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்களும் பலன்களும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். அமைதியோடு அரிய பணிகளை செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் புதன் தொழில் ஸ்தானத்தில் விரையாதிபதி சூரியனோடு குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே நேரம் விரயஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் கேது சஞ்சரிப்பதால் விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றங்களோ இட மாற்றங்களோ எதிர்பாராத விதமாக வந்து சேரும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு பணியில் இடமாற்றம் வரக்கூடும். தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையும். பிறரை நம்பி செய்த முயற்சிகள் கைகூடாமல் போகலாம். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகள் குறைய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் ஆனி மாதம் 8ஆம் தேதி கடகராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அற்புதமான நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன அற்புதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் சூடு பிடிக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சிட்டு இருந்த தொழிலில் மந்தமான நிலை காணப்பட்டிருக்கும். லாபம் எதுவும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எந்த லாபமும் கிடைத்திருக்காது. நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்கள் தொழிலில் ஏற்பட்டிருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் அனைத்துமே மாறப்போகுது. கூட்டாளிகள் லாபத்தை வரவழைத்து கொடுக்க முயற்சி எடுப்பாங்க. இதை பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் பொருளாதார நிலை உச்சத்தை அடையும். பொன் பொருள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. தொழிலை விரிவுபடுத்தும் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். இன்னும் சிலருக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து ஊதிய உயர்வு, பதவி உயர்வு பெறும் நேரமாக அமைஞ்சிருக்கு. இதுவரை உங்களுக்கு இடையூறாக இருந்த மேலதிகாரிகள் மாற்றப்படலாம். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க.
அதே போல் ஆனி மாதம் 15ஆம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். மேலும் தனாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உயரப்போகுது. புதிய முயற்சிகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அப்படிங்கிறது நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நடக்கும் தொழிலை விரிவு செய்யும் முயற்சியில் எதிர்பார்த்த இடத்துல இருந்த உதவிகள் உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகளை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், விலை உயர்ந்த மின்சாதன பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. பிள்ளைகளின் கல்யாண முயற்சிகளும் கைகூடலாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் முழுவதும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறாரு. சனியோடு ராகுவும் கூட்டு கிரக சேர்க்கையை அமைஞ்சிருக்கு. இந்த அளவு உங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றம் மாறுவதால் இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு விரயங்கள் ஏற்படும். அதாவது அதிகப்படியான விரயங்கள் உங்களால் தடுக்கவே முடியாத அளவுக்கு செலவு அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த குதூகலத்தை குறைக்கும். நீங்கள் தொழிலில் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. பணம் வந்த மறு நிமிடமே செலவாகிவிடும். வாங்கிய இடத்துல பிரச்சனைகளும் பத்திரப்பதவியில் தடைகளும் ஏற்படும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. மேலும் மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட வாய்ப்பு உண்டாகும். மேலும் மாத கடைசியில் மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் மாரியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கன்னிராசினியர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. நல்ல பலனே அந்த மாரியம்மன் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.
இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.